السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن إبراهيم كان أمة. صدق الله العليم. وقال نبينا حبيبنا رسولنا صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் சர்வலோகத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏகன் வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அடிதவறாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் மற்றும் முஸ்லிமான முஃமினான நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம்முடைய வாழ்நாளில் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான ஜும்ஆவுடைய தினத்தில் ஜும்ஆவினுடைய சிறப்பு மிகுந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நம்மை எல்லாம் வருகை தர வைத்திருக்கிறார்.
அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. பாக்கியம் மிகுந்த இந்த நாளில் ரகசியமாக இருக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவினுடைய நேரத்தை பெற்றுக்கொண்ட, அதிலே நம்முடைய ஹாஜாத்துகளை அல்லாஹ்விடம் கேட்டு பலன் பெற்றுக்கொண்ட நல்லடியாருடைய கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த மனிதனை படைத்து, மனிதனுக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்து, மனிதனை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தனக்கானவனாக எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கிறார். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. உலகத்தில் எத்தனையோ கோள்கள் இருக்கின்றன. அந்த கோள்களில் நீர் இல்லை, காற்றில்லை, தாவரங்கள் இல்லை, உயிரினங்கள் இல்லை. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த பூமியில் மாத்திரம் தண்ணீரை வைத்திருக்கிறான், காற்றை வைத்திருக்கிறான், தாவரங்களை வைத்திருக்கிறான். என்னென்ன அம்சங்கள் மனிதனுக்கு தேவையோ எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். ஏன் வைத்திருக்கிறான் என்றால், இந்த பூமியில் தான் மனிதன் இருக்கிறான் என்பதற்காக. மனிதன் இருக்கிறான் என்பதற்காக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்திலே அவன் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறான். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. நீங்கள் பார்க்கக்கூடிய சந்திரன் அது உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, சூரியன் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, தாவரங்கள் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, நீர் நிலையங்கள் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, உயிரினங்கள் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அண்ட சராசரத்திலே என்னென்ன அம்சங்கள் இருக்கிறதோ, ஏதேனும் ஒரு விதத்திலே தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, ரகசியமாகவோ வெளிரங்கமாகவோ மனிதனுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்தை தான் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா படைத்திருக்கிறான். மா ஹலக்த ஹாதா பாத்திலா, உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த விஷயத்தையும் வீணாக அல்லாஹு தஆலா படைக்கவில்லை. இப்படி படைக்கப்பட்ட, இப்படி முக்கியத்துவம் படுத்தப்பட்ட மனிதர்கள் இந்த உலகத்திலே எத்தனையோ நபர்கள் ஒவ்வொரு நாளும் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். வேர்ல்டு பாப்புலேஷன் ரிவ்யூ என்று சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்தினுடைய ஒரு முக்கியமான புள்ளி விவரத்தின்படி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு மாத்திரம் 3,62,000த்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் உலகம் முழுக்க ஒவ்வொரு நாளும் பிறந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை மாத்திரம் ஒரு 3,62,000த்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் என்பதாக சுட்டி காண்பிக்கப்படுகிறது. அதே போன்று இந்த உலகத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை மனிதர்கள் தன்னுடைய வாழ்வை முடித்து உயிர் நீக்கிறார்கள், மரணித்து போகிறார்கள் என்று சொன்னால் 1,78,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் ஒரு நாளைக்கு மரணித்து போகிறார்கள். ஒரு நாளைக்கு என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எத்தனை மனிதர்களை இந்த உலகத்தில் படைத்து கொண்டிருக்கிறார். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காலம் முதல் கியாமத்து நாள் வரையிலும் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? ஒவ்வொரு நாளும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள், 1,72,000த்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லா மனிதர்களும் தன்னுடைய வாழ்விற்கான அர்த்தத்தை பதிவு செய்தார்களா என்பது இங்கு கேள்வி. எல்லோருமே அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக மனிதனை படைத்தானோ அந்த நோக்கத்தை பூரணம் செய்துவிட்டு மரணிக்கின்றார்களா? கண்ணை மூடுகின்ற பொழுது வாழ்ந்ததற்கான அடையாளத்தை பதிவு செய்தார்களா என்று சொன்னால் அப்படி நம்மினால் பார்க்க முடியவில்லை. உண்மையில் இந்த உலகத்தில் மரணித்ததற்கு பிறகும் தன்னை நினைத்து பார்க்கக்கூடிய, தன்னுடைய பெயரை சந்தோஷமாக சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சூழலை எந்த மனிதர் உருவாக்கிவிட்டு மரணிக்கிறாரோ அவள்தான் சரியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். அப்படி நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வரலாற்றை பார்க்கிற பொழுது மிக சொற்பமான மனிதர்களை பார்க்கிறோம். மிக சொற்பமான மனிதர்கள், அதிலேயும் சாலிஹீன்கள், நல்லடியார்கள், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் என்று பார்க்கிற பொழுது அதிலேயும் மிக சொற்பமான மனிதர்களாக இருக்கிறார். அந்த சொற்பமான மனிதர்களிலேயும் ஆக சிறந்த மனிதர்களை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே அடையாளப்படுத்துகிறார். அடையாளப்படுத்துவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், மனிதர்களே நீங்கள் உற்று நோக்குங்கள், இவரும் மனிதர்தான், இவருக்கும் குடும்பம் இருந்தது, இவருக்கும் உணர்வுகள் இருந்தது, ஆனால் இவருடைய வாழ்க்கையை எவ்வளவு அழகான முறையில் அவர் செம்மைப்படுத்தியிருக்கிறார், செதுக்கியிருக்கிறார் என்பதை பார்த்து நீங்கள் படிப்பினை பெற்று உங்களுடைய வாழ்க்கைகளையும் அழகாக சித்திரம் வரைய ஆரம்பியுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை அழகுபடுத்த ஆரம்பியுங்கள் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே ஒரு சில நல்லடியார்களை சுட்டி காண்பிப்பார். அந்த நல்லடியார்களில் முதன்மையான இடத்தில் பிடித்திருக்கக்கூடிய மாமனிதர் யார் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம்.
ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா முதன்மையான மனிதர் என்பதாக அடையாளப்படுத்துகிறான் என்பதாக சொல்லலாம். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே காட்டக்கூடிய அந்த பேரன்பு, நேசத்தினுடைய அடையாளம் என்பது சாதாரணமானதல்ல. குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா 69 இடத்திலே அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தியிருக்கிறான். 69 இடத்தில் பயன்படுத்திய ரப்புல் ஆலமீன் 63 இடத்தில் அவர்களுடைய சிறப்பு குணங்களை குறித்து பேசியிருக்கிறார். 63 இடத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருடைய நல்ல ஒழுக்கத்தை குறித்து பேசுகிறான் என்று சொன்னால், இறைவேதத்திலே அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சாதனை. இன்னைக்கு சாதாரணமான கின்னஸ் சாதனை படைக்க வேண்டும், கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை மனிதர்கள் உயிரை நீக்கிறார். கின்னஸ் சாதனையில் இடம் பிடிச்சாக்க கேள்வி கணக்கு இல்லையா? சொர்க்கம் நேரடியாக அவர்களுக்கு கேள்வி கணக்கு என்று சொர்க்கமா? அல்லது அவருக்கு என்ன லாபம்? இந்த உலகத்தினுடைய லாபம், மறு உலகத்தினுடைய லாபம் என்ன இருக்கிறது? பேரும் புகழை தாண்டி அற்புதமான வாழ்க்கைக்கான அடையாளத்தை அதில் செய்தான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்து காட்டியதனுடைய விளைவு படைத்த ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், தன்னுடைய இறைவேதத்தில் பதிவு செய்கிறான். எப்படிப்பட்ட இறைவேதம்? இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த குர்ஆனை போன்று இந்த குர்ஆனை நான் தான் இறக்கினேன், இந்த குர்ஆனை நான் தான் பாதுகாப்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கியாமத்து நாள் வரையிலும் அழியாத நிலைக்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வேத நூல் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா. இந்த வேதத்தில் அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். 69 இடத்தில் அவருடைய பெயர், 63 இடத்தில் அவருடைய சிறப்பு பண்புகளை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லி 25 இடத்தில் அவருடைய வரலாறுகளை பதிவு செய்கிறார். 25 இடங்களில் அவருடைய வரலாற்று பகுதிகளை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா பதிவு செய்கிறான். இதையெல்லாம் போக அல்லாஹ்விற்கு இன்னமும் அவர்களை ரசித்து சொல்வதற்கு மனம் தீரவில்லையோ அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அவர்களுடைய பெயரிலே அல்லாஹு தாலா ஒரு சூறாவை இறக்குகிறான். சூரா இப்ராஹிம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஒரு சூறாவிற்கு அடையாளப்படுத்துகிறார். இதையெல்லாம் செய்ததற்கு பிறகும் கூட அவனுடைய அந்த அன்பினுடைய அடையாளம் தீரவில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா துல்ஹஜ் மாதத்தை அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த துல்ஹஜ் மாதம் வந்து எத்தனை மஸ்ஜிதுகளில் பயானோ மற்ற விஷயங்களோ நடைபெறுகிறதோ எல்லா விஷயங்களும் அந்த துல்ஹஜ் மாதத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற பெயரை உச்சரிக்கப்படாமல் எந்த மஸ்ஜிதும் நகர முடியாது.
அப்படிப்பட்ட சூழலை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்துகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை வருடத்திற்கு ஒரு மாதத்தில் நீங்கள் நினைத்து பார்த்தே ஆக வேண்டும் என்ற சூழலை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கிறார். ஹஜ்ஜுடைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ், காபத்துல்லாவாக இருக்கட்டும், அங்கு ஹத்தீமாக இருக்கட்டும், மகாமே இப்ராஹிமாக இருக்கட்டும், சஃபா மர்வாவாக இருக்கட்டும், ஜம்ஜம் நீராக இருக்கட்டும், அங்கு ஷைத்தானை கல்லெறியக்கூடிய ஜம்ராத்துகளாக இருக்கட்டும், குர்பானி கொடுப்பதாக இருக்கட்டும், ஹஜ்ஜிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அம்சங்கள் ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்று வாழ்க்கையை படம் பிடித்து காண்பிக்கக்கூடியதாக, நினைவூட்டக்கூடியதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார் என்றால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அதிகமாக நேசித்தார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இணைத்து பேசுவது, அவர்களோடு தன்னை இணைத்து பேசுவதில் ஆனந்தம் கொண்டார்கள். நமக்கு கூட அப்படி இருக்கும். நமக்கு ரொம்ப நெருக்கமானவர் கலெக்டர் யாராச்சும் ஒருத்தவர் இருந்தார், ஊருக்காரராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஒரு தடவை கூட சந்திச்சிருக்க மாட்டாங்க என்று இருந்தாலும் அவர் வந்து எல்லா இடத்துலையும் என்னன்னு சொல்லுவார்னா, அவர் யார் தெரியுமா, அவர் நம்ம ஊர் தான், அவர் நமக்கு சொந்தம் தான், அவர் யாருன்னு இவருக்கு தெரியும், ஆனால் இவரை தெரிஞ்சு வச்சிருப்பார். ஒரு சந்தோஷம், அந்த பிடித்தமான ஒரு நபரிடத்தில் தன்னுடைய இணக்கத்தை நெருக்கத்தை காட்ட வேண்டும் என்று. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உண்மையான நெருக்கத்தை அடிக்கடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து பேசுகிற பொழுது சொன்னார்கள். சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஆனா தஅவத்து மின் அபி இப்ராஹிம், என்னுடைய இப்ராஹிம் அலை தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய துஆ பரக்கத்தால் தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். நாம் இந்த உம்மத்தில் ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏன் நினைச்சு பார்க்கணும், அப்படி என்ன அவங்க உபகாரம் செஞ்சிட்டாங்க, நமக்கு என்ன உபகாரம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஜம்ஜம் நீர், இந்த ஹஜ்ஜினுடைய காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களே ஆக மிக முக்கியமானதுன்னா அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்திலிருந்து என்னுடைய சந்ததியிலிருந்து ஒரு நபியை, அற்புதமான நபியை நீ இறக்கி வைப்பாயாக, அனுப்பி வைப்பாயாக என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்காக துஆ செய்த ஒரு அற்புதமான பெருமகனார் ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். எனவே அந்த நிஅமத்தை நாம் மிக முக்கியமானதாக நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உலிதலி லைலா கை குலாம், எனக்கு ஒரு இரவிலே குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஃபஸம்மைதுஹு பி இஸ்மி அபி இப்ராஹிம், என்னுடைய தந்தை இப்ராஹிம் அவர்களுடைய பெயரை குழந்தைக்கு நான் சூட்டியிருக்கிறேன் என்ற சாலிஹான மனிதர்களுடைய பெயர்களை நாம் வைக்கணும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. சாலிஹான இன்னைக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ட்ரெண்ட் என்ன ஆயிருச்சுன்னா, ஜட்டில் ஏதாச்சும் ஒரு பேர், ஜேல ஆரம்பித்து எஸ்ஸில் முடியணும், இப்படி ஏதாச்சும் ஒரு பேர். அவர் இரவு அந்த அஜத்தில் போய் சொல்லிட்டு போயிடுறது. அந்த அஜத்தில் இன்னொன்னா ஒரு பேர் சொன்னால் கூட பத்தாது, ஒரு 3 பேர் சொல்லுங்க அதில் ரொம்ப இறக்க மனசு உள்ளவங்க 3 பேர். பெரும்பான்மையான நபருக்கு வந்து கொடுக்குறதுன்னா ஒரு 30 பேர், ஒரு 20 பேர் கொஞ்சம் சொல்லுங்களேன், ஜெயில ஆரம்பிக்கிற பேர் நல்லா இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சாலிஹான மனிதர்களுடைய பெயர்களை நீங்கள் சூட்டுங்கள். சாலிஹான மனிதர்களுடைய பெயரை சூட்டுகின்ற பொழுது, சஹாபாக்களுடைய பெயர்களையோ நபிமார்களுடைய பெயர்களையோ சூட்டுகின்ற பொழுது அந்த நபியினுடைய நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் உங்களுடைய மனதிலே கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகள் அது போன்ற பக்குவமான மனிதர்களாக வருவார்கள் என்பது வரலாற்று ஆசிரியர்கள் மட்டுமல்ல, முஹத்தீசீன்கள், ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய பெயரை நான் சூட்டியிருக்கிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யார் என்று சொன்னால், நமக்கு முஸ்லீம் என்பதாக பெயர் சூட்டியது யாரு? நாம முஸ்லீம் முஸ்லீம் சொல்லிட்டு இருக்கோம். யார் பெயர் சூட்டினா? ரசூலுல்லாஹி அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், மில்லத்தை இப்ராஹிம மில்லத் அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன மின் கபுல், அவர்கள்தான் உங்களுக்கு முஸ்லீம் என்பதாக, முஸ்லீம்கள் என்பதாக பெயரையே சூட்டினார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறார். அப்பேற்பட்ட இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த அளவிற்கு ரசிக்கப்படுவதற்கு காரணம் என்னவாக இருந்துச்சு? அப்படி என்ன அவங்கள்ட்ட அம்சம் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இறை அன்பினுடைய இலக்கணமாக ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார். அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது அதுதானே. உலகத்தில் எல்லாத்தையும் நமக்காக படைச்சி எல்லாத்தையும் இது பண்ணி அம்மான்னு ஒரு வார்த்தையை நீ சொல்ல மாட்டாயா என்பதாக அந்த குழந்தை 10 மாதம் சுமந்தெடுக்கிறாள் தாய். 10 மாதம் சுமந்தெடுத்து அவளுடைய சிரமங்கள், அவளுடைய கண்ணீர், அவளுடைய உறக்கம், அவளுடைய உணவு அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு அவள் நிற்கின்ற பொழுது அந்த குழந்தை ஒரு பக்குவ வயதை அடைந்து விட்டு தன்னுடைய பிஞ்சு நாவிலிருந்து அம்மா என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்கிற பொழுது அந்த தாய் பட்ட அத்தனை கஷ்டத்தையும் அவர் மறைந்து விடுகிறார், மறந்து விடுகிறார், அப்படியே அதை தொலைத்து விடுகிறார், அப்படியே வாரி அணைத்து விடுகிறார் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா. 10 மாசம் சுமந்திருந்தது மட்டும்தான் அவள். ஆனால் நீ என்ன நிறத்தில் பிறக்க வேண்டும், நீ எப்படி பிறக்க வேண்டும், எந்த குறையும் இல்லாமல் பிறக்க வேண்டும், உன்னுடைய நரம்புகளை எந்தெந்த இடத்திலே நான் வைக்க வேண்டும், எந்தெந்த நரம்புகள் எப்படி செயல்பட வேண்டும், எத்தனை தசைகள் இருக்க வேண்டும், எத்தனை எலும்புகள் இருக்க வேண்டும் என்கின்ற எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அணு அணுவாக நம்மை பார்த்து ரசித்த ரப்புல் ஆலமீன் தன்னை பார்த்து முஹப்பத்தாக யா அல்லாஹ் என்பதாக அவன் சொல்கிற பொழுது அந்த ரப்புல் ஆலமீனுக்கு ஆனந்தம் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு இருக்கும். எனவே ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆனந்தத்திலும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய விதத்திலே இறைநேசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார். இன்னைக்கு எத்தனையோ வஸ்துக்களின் மீது நாம் அன்பு வைக்கிறோம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மன் அஹ்பப்த, யாரை வேண்டுமானாலும் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், விரும்பிக் கொள்ளுங்கள். யாரை வேண்டுமானாலும் நீங்கள் விரும்பிக் கொள்ளுங்கள், எந்த பொருளை வேண்டுமானாலும் நீங்கள் விரும்பிக் கொள்ளுங்கள். ஃபைன்னக ஃபாரிகுன் லஹு, நிச்சயமாக ஒரு நாள் இல்லாவிட்டாலும் இன்னொரு நாள் அந்த நேச செய்யக்கூடிய நபரை விட்டும் நீங்கள் பிரிந்துதான் ஆக வேண்டும். மனைவியை நேசிக்கிறீர்களா? மனைவியை நேசிக்கிறீர்களா? இந்த மனைவியை விட்டு நான் பிரியவே மாட்டேன், மரணிக்க மாட்டேன் என்கின்ற ஒரு வார்த்தையை யாரினாலும் உத்தரவாதத்தை சொல்ல முடியுமா? தாயை, தந்தையை, இந்த பொருளை, அந்த பொருளை, இந்த விஷயத்தை, அந்த விஷயத்தை, எதை வேண்டுமானாலும் நேசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த நேசத்திற்கு தடையாக ஒரு நாள் மரணம் என்பது வந்துவிடும். நேசத்திற்கு தடையே இல்லாத ஒரே ஒரு நேசம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய நேசத்தை தவிர வேறு எந்த நேசமும் கிடையாது. எனவே ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதை எடுத்தார், வாழ்ந்து காட்டினார்கள், அற்புதமான முறையில வாழ்ந்து காண்பித்தார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறார், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இதை செய்யின்னு சொல்லிட்டான்னா, இந்த கட்டளையை செய் அப்படின்னு சொல்லிட்டான்னா, அல்லாஹ்வினுடைய நேசத்தின் காரணத்தினால் இது எப்படி என்னால் செய்ய முடியும், அது எப்படி முடியும் என்பதாக கேள்விகள் அல்ல, சிந்தனை அல்ல. உடனடியாக அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், நான் சரணடைந்து விட்டேன் என்பதாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நேசத்தை வெளிப்படுத்துவார்கள். இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபன் வமா அனா மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு நான் முழுவதுமாக சரணடைந்து விட்டேன். என்னுடைய தொழுகை, என்னுடைய உயிர் மூச்சு, என்னுடைய மரணம் அனைத்தும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்னுடைய ரப்பினுடைய நேசத்திற்காகவே இருக்கும் என்பதாக பிரகடனப்படுத்திய இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான நேசத்திற்குரிய இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். இந்த இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வாழ்க்கை என்பது சாதாரணமான வாழ்க்கை அல்ல. அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலாவினுடைய ஏகத்துவ விஷயத்தை எடுத்துரைத்ததற்காக காரணத்தினால் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. கடுமையான நெருப்பு குண்டத்திலே அவர்களை போடுவதற்காக முயற்சித்தார்கள். அந்த நெருப்பு குண்டத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்கள் மட்டும்தான் நிற்கிறார்கள், வேறு அனைவரும் அந்த ஏகத்துவ கொள்கைக்கு மாற்றமான நிலையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
பல மாதங்கள் தீமூட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னக ஃபிஸ் ஸமாஇ வாஹித், யா அல்லாஹ், நீ விண்ணுலகத்திலே ஒற்றை இறைவனாக இருந்து கொண்டிருக்கிறாய். வ அன ஃபில் அர்லி வாஹித் நஅபுது, நான் இந்த பூமியில் இந்த மண்ணுலகத்தில் உன்னை வணங்கக்கூடிய ஒரே ஒரு மனிதனாக இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்காக நீ உதவி செய்வாயாக என்பதாக கேட்கிற பொழுது ஹதரத் சையதுனா இப்ராஹிம் ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த இடத்திலே வந்து காட்சி அளிக்கிறார். என்ன ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அரலஹு ஃபில் ஹவா, அவான் மண்டலத்தில் வந்து நிற்கிறார்கள். வந்து இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், யா இப்ராஹிம் அலக ஹாஜத்துன், ஏதாச்சும் தேவை இருக்குதா அப்படின்னு கேட்கிறார். எந்த நேரம் நம்மளா இருந்தா கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரமா இது? எவ்வளவு பெரிய நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட போறோம், இந்த நேரத்தில் தேவை இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சற்று பிடிச்சி இழுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அமா இலைக்க ஃபலா, அமா இலைக்க ஃபலா, நான் அல்லாஹ்விடத்திலே நேரடி உதவியை எதிர்பார்க்கிறேன், அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்க்கிறேன், எடையில் தரகராக உங்களை நான் எதிர்பார்க்கவில்லை, உங்களுடைய இடைவெளியை நான் கேட்கவில்லை, அல்லாஹ்வுடைய நேசத்தை நான் எதிர்பார்க்கிறேன் என்பதாக சொன்னவுடன் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலாவிட அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அந்த நெருப்பு குண்டத்தை பல மாதங்கள் தீமூட்டப்பட்ட அந்த நெருப்பு குண்டத்தை அப்படியே பூஞ்சோலையாக மாற்றினான். குளிரூட்டக்கூடிய அற்புதமான சூழலை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பேரற்புதம், அல்லாஹ்வினுடைய உதவி எதனால் வந்தது? அல்லாஹ்வினுடைய நேசத்தை நாம் எந்த அளவிற்கு வெளிப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு அதனுடைய நேசங்களும் நமக்கு வந்தடையும், நமக்கு வந்தடையும். சாதாரணமான விஷயம் அல்ல அன்பு பெருமக்களே. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வினுடைய நேசத்தை விட்டும் உங்களுடைய பொருள் செல்வங்களோ, உங்களுடைய குழந்தை செல்வங்களோ, உங்களுடைய பிள்ளை செல்வங்களோ, உங்களுடைய குடும்பங்களோ உங்களை மறித்து விட வேண்டாம், மறைத்து விட வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். அதற்கு மிகப்பெரிய ஒரு இலக்கணமாக ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார் என்றால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது நாம் பிற மனிதர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான சாலியான மனிதர்களாக வாழ்ந்து அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.